Jayam Ravi and Aarthi இவங்களுடைய ப்ராப்ளம் சோஷியல் மீடியால நிறைய பேர் ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிற மாதிரியான விஷயங்களா தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஸ்டில் நீங்க சேர்ந்து வாழுங்களேன், ப்ளீஸ் பிரிய வேண்டாம் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் அவங்களுக்காக ப்ரே பண்றாங்க, ப்ளீஸ் போகாதீங்கன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அவருடைய மனநிலை என்ன, அவர் இப்போதைக்கு அவரோட ஸ்டேட் என்ன அப்படின்றத பத்தி அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை பத்தி நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கோம். பட் எனிவே இப்போ அப்சல்யூட்டா இதாங்க நடந்திருக்கு அப்படின்னு விஷயங்கள் இப்போ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அதுல இப்போ எனக்கு இதுதாங்க பிரச்சனை அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆர்த்தி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மையா இல்ல பொய்யா, அவங்களுடைய பசங்களுடைய மனநிலை என்ன அப்படின்றத பத்திலாம் ஃபுல் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் நம்மளோட ஒப்பீனியன் என்னன்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பேசலாமா? நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன தீபிகா. ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ ஜெயம் ரவி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, ஆர்த்திக்கு வந்துட்டு நான் டிவோர்ஸ் பண்ண போறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது அப்படின்றத நான் தெளிவா சொல்லிட்டேன். பட் அவங்க கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம என் பேரை ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதுனால மட்டும்தான் அவங்க வந்துட்டு இதெல்லாம் எனக்கு தெரியாது, என் பசங்களும் நானும் வந்துட்டு பரிதவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் டோட்டலா பொய்ங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி வந்து ஜெயம் ரவியோட ஹாப்பி பர்த்டே. ஸோ பிரசாந்தமா அவரோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுனாலதான் 9th, அதாவது செப்டம்பர் 9ஆம் தேதி அவர் வந்துட்டு ட்விட்டர் பேஜ்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி எனக்கும் ஆர்த்திக்கும் என்னுடைய மேரேஜ் லைஃப், என்னுடைய கல்யாண லைஃப்ல இருந்து நான் விடுபடுறேன், எங்க ரெண்டு பேருக்கும் வந்து டிவோர்ஸ் ஆக போகுதுன்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியே விட்டிருந்தாரு. ஓகே, ரொம்பவே வந்து பிளசண்டா போனது. பார்த்த உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி தான். அதையும் தாண்டி ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு, 10 வருஷம் எங்களுடைய லைஃப் ரொம்ப சூப்பரா இருந்தது, 15 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி அப்படின்னும் போது 10 வருஷம் ரொம்ப நிம்மதியா இருந்த வாழ்க்கை ஒரு 3 வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கெராக்கா ஒரு சண்டையா போச்சு. அதுவும் 2 வருஷம் செம்ம நரக வேதனை நான் அனுபவிச்சேன் அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒர்க் பண்றாங்க, ரொம்ப ஸ்லேவ் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யாரையாவது சொல்லுவோம்ல, அந்த மாதிரி லைஃப் தான் எனக்கு இருந்ததுன்றதை கூட அவர் வந்து ஸ்டேட்மெண்ட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காராம். அது மட்டும் இல்லாம கோர்ட்லயுமே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காராம். ஸோ இவரை வந்து ஆர்த்தி இவ்வளோ அளவுக்கு மட்டமா ட்ரீட் பண்ணாங்கன்னு செம்ம கான்ல இப்போ திரும்பவும் அவங்களுக்கு ஃபேவரா பேசின ஒரு பீப்புள்ஸ் இருக்காங்க, செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏ நீங்க எப்படிங்க அவரை இப்படிலாம் பண்ணிருக்கலாம் நீங்க அப்படின்றாங்க. அப்படி என்ன அவங்க பண்ணாங்க அப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா பிரச்சனையில இருந்து வருவோம். இப்போ ஆர்த்தியோடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர். அவங்க என்ன பண்றாங்க, நல்லா வசதியானவங்கன்றனால அம்மா வந்து இப்போ கொஞ்சம் சும்மா இருக்காங்க, ப்ளீஸ் நீங்க அவங்களுக்காக ஏதாவது படத்துல கமிட் பண்ணுங்க, கமிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படம் வந்துட்டு ஓகேவா போயிருக்கு. பட் அந்த படத்துல வந்து ப்ராஃபிட் வந்து எங்களுக்கு தெரியல, அது ரொம்ப லாஸ்ல இருக்கு, நல்லாவே ஓடல படம், எங்களுக்கு ஃபிளாப் அப்படிங்கிறாங்க.
ஓகே இதுக்கு மேல வேண்டாம், உங்க அம்மாவை போய் தனியா பாத்துக்க சொல்லு, நான் என் வேலையை பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல இன்னொரு படம் நடிங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாகவும் அப்படின்னு இல்லையா, சரி ஓகேன்ட்டு நடிக்கிறாங்க. அது பூமின்ற படம். அதுவும் பாத்தீங்கன்னா அப்படி இப்படி போய் ஏதோ ஒரு மாதிரி போயிட்டு பட் லாஸ் இல்லாம ஓரளவுக்கு அவங்க போட்ட காசுக்கு மேல கொஞ்சம் பணம் வந்திருக்கு. ஆனா அதையும் வந்து எனக்கு லாஸ் தான், உங்க புருஷனை வச்சு எடுத்து எனக்கு லாஸ் தான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க கரெக்டா இவ்வளவுதான் அமௌண்ட் வந்திருக்கு போச்சுன்னு எதுவுமே சொல்லிக்கல. நெக்ஸ்ட் இதோட போதும் தயவு செஞ்சு விட்டுருன்னு சொல்லும்போது இல்ல இல்ல ப்ளீஸ் நீங்க வந்து அங்க கால் ஷீட் கொடுக்க கூடாது, இங்க கால் ஷீட் கொடுக்க கூடாது, இதுக்கு ஓகே சொல்லக்கூடாது, நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் அப்படின்னு ஓவர் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல சரி ஓகே பண்ணி தொலைறேன் அப்படின்னு சொல்லி சைரன் ஒரு படம் எடுக்கிறாரு, பண்றாரு. அது வந்துட்டு இந்த மாதிரி ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ நிறைய வலைதளங்கள்ல எல்லாம் வருதுன்னும் போது ப்ரொமோஷன்ஸ்லாம் ஒழுங்கா பண்ணலையா, இது இன்னும் ரீச் ஆயிருந்திருக்கும், இதெல்லாம் மிஸ் ஆகுதுன்னும் போது அம்மா கிட்ட வந்து பணம் இல்லை, நிறைய லாஸ், நீங்க நடிச்ச படம் எல்லாம் லாஸ், அப்புறம் எப்படி அவங்களுக்கு பணம் இருக்கும் அப்படின்னு இந்த ஒரு பேச்சுனால செம்ம டென்ஷன் ஆயிட்டு மனுஷன் என்ன பண்ணிருக்காருன்னா, 3 படம் நடிச்சேன், லாஸ் லாஸ் லாஸ்ங்கிறீங்க, நான் போய் செக் பண்ணி உங்களுடைய சைடே நான் போலான்னு போய் செக் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே லாஸ் கிடையாது, ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கு, ஓரளவுக்கு ஓகே தான். பட் இதை செலவு பண்ண முடியாம கூட எங்க அம்மா இருக்காங்க, காசு இல்ல அம்மாக்கு இல்லைன்னு சொல்றது அளவுக்கு அவ்வளவு மோசமா போயிட்டீங்க, எனக்கு புரியல. அப்ப எனக்காக செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு நான் தூரமா இருக்கேன்னும் போது நீ ஏன் மைண்ட் ப்ரெஷர் பண்றீங்க? அப்புறம் நான் சம்பாரிச்ச பணம் எங்க, என் காசு எங்க, என் நகை எங்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எங்கன்னு ரொம்ப வந்து இந்த ஃபினான்ஷியல் ரீதியா செம்மையா முட்டிக்கிச்சான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டார்டிங்ல. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவிக்கு வந்துட்டு ஸ்டில் பாருங்களேன், மனுஷன் சத்தியமா எவ்வளவு பவுன் பாருங்களேன். அக்கௌண்ட் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட் தானா, யாருக்கு புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சேர்த்து ஒரு அக்கௌண்ட் தானா, தப்பு இல்லை இருக்கலாம். கணவர் வந்து அதிகமா செலவு பண்ணுவாரா இருக்கும், நீ வந்து கரெக்டா பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மியூச்சுவலா பண்ணிக்கலாம், நான் பண்றது உங்களுக்கு தெரியட்டும், நீங்க பண்றது எனக்கு தெரியட்டும் நினைக்கிற ஒரு கேடர்ல ஓகே. அப்படி இருக்கிறது நம்ம நார்மலா ஒரு மியூச்சுவலா போறோம்னும் போது that's not a problem. ஆனா நீ என்ன பண்ண, நீ எதுக்காக அதுவும் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார் அவர் கரெக்டா. ஸோ அவருக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க. இப்ப நம்ம தளபதி எடுத்துக்கோங்களேன், ஒரு போறாரு, ஒரு ப்ராஜெக்டை பண்றாரு, முடிச்சுட்டு வரும்போது டீமுக்கே செம்மையான ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காரு டிரெக்டர்ஸ்க்கு, அண்ட் வந்து செயின் வாங்கி கொடுத்துருக்காரு, பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்துருக்காரு, கோல்டு நிறைய ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பல விஷயங்கள் அங்க இருந்த எல்லாருக்குமே பண்ணுவாரு. ஸோ தளபதி கூட ஒர்க் பண்றதுக்கு ஒரு ஞாபகம் இருக்கு எங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ரைடா சொல்லுவாங்க. ஸோ இவரும் ப்ரௌடா ஃபீல் பண்ணுவாரு கரெக்டா. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற நிறைய பேர் இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம அட்லீஸ்ட் ஒரு டின்னர் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணணும், ஒரு கிஃப்ட் பண்ணணும், நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க நம்ம கூட, அசிஸ்டன்ட்க்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா பல ஆசைகள் அவருக்கும் இருந்திருக்கும். அவரும் நார்மல் மனுஷன் தானே கரெக்டா. அந்த மாதிரி இருக்கிறவர் என்ன பண்றாருன்னா ஒரு படத்துக்கு போறாரு, அங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஸோ அவங்களுக்குலாம் ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம், எல்லாம் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு ட்ரீட்டா வைக்கிறாரு. ஒரு அமௌண்ட்டை ஸ்வைப் பண்ணும்போது ஒரு மெசேஜ் போகுது, இல்ல ஒரு ஷாப்பிங் போறாரு, ட்ரெஸ் நல்லா வாங்குறாரு, ஏதாவது ஸ்வைப் பண்றாரு, இங்க போகுது மெசேஜ் போயிடுது ஆர்த்திக்கு.
என்ன பண்ணீங்க, இவ்வளவு அமௌண்ட் என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, இது என்ன இது என்ன அப்படின்னு கேள்வி ரொம்ப நாளா போயிட்டு இருந்திருக்கு. இந்த கொஸ்டின் இவர்கிட்ட இது பண்ண அது பண்ண அது சாப்பிட்டேன் இது சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு ரூம் புக் பண்ணிருக்கீங்களா, ஓ இதுக்கு நீங்க எவ்வளவு பே பண்ணிருக்கீங்களா, அப்புறம் அந்த ரூமை எனக்கு சுத்தி காமிங்க, வேற யாராவது இருக்காங்களான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 360 டிகிரிக்கும் அந்த ரூமை சுத்தி எல்லாம் காமிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு யாரா வேணா இருக்கட்டும், மனசு எப்படி வலிக்கும்ல. மேபி ஒரு ஒரு பொய்யா நடிக்கிற ஒரு பர்சனா இருந்தாலும் அவங்களுக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்கும். கரெக்டா? ஒண்ணுமே இல்லைன்னும் போது நான் இவ்வளவு நம்புறோம், நம்ம ஏன் பொண்டாட்டி ஏன் நம்மளை நம்பல அப்படின்னு ஒரு ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ இது வந்து அந்த மீடியாவுல இருக்கிற எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம். சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அது வந்து கொழுந்து விட்டு எரிய ஸ்டார்ட் ஆகுற ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை நம்ம அவங்களுடைய பெர்செப்டிவ்ல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா இவரை வந்து எந்த அளவுக்கு கொடுமையெல்லாம் அனுபவிச்சிருக்காருன்னு பாருங்க. ஸோ இவர் வந்துட்டு சுத்தி சுத்தி காமிக்க சொல்றது, இந்த மாதிரி ரூமுக்கு இவ்வளவு பண்ணிருக்கீங்களா அப்படின்லாம் சொல்றது. ஒரு ஸ்டேஜ்ல இவரால வந்து பதிலே சொல்ல முடியல. ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கலாம், அப்படியே இது இந்த செலவு பண்ண, சரி விடு அப்புறம் சொல்றேன், இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. உடனே என்ன ஆயிடுதுன்னா போன் வந்து ஒரு வாட்டி இவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்றது, லைக் என்ன செலவு பண்ணாரு அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இது உண்மையா அப்படின்னு இவரோட அசிஸ்டன்ஸ் கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி ஆர்த்தி விசாரிச்சிருக்காங்க. அவங்க வந்து என்னை எப்படி பார்ப்பாங்க, வீட்டுலதான் என்னை வந்துட்டு ஒரு மாதிரி நடத்துறாங்க, வெளியே வந்து எனக்குன்னு ஒரு கெத்து, நான் ஹீரோ அப்படின்னு என்ன 4 பேர் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி இருக்கிற பொசிஷன்ல இருக்கிற நான் என்ன அவங்க எப்படி பார்ப்பாங்க, எனக்கு எவ்வளவு பெயினா இருக்கும், அந்த அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கடந்து வர்றது எனக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும். ஸோ யோசிச்சு பார்த்தேன், இதெல்லாம் முடியாது, இதுக்கு மேல நான் பேசி பார்த்தேன் வேலைக்கு ஆகாதுன்னு எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஆர்த்தி குற்றச்சாட்டு ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது, தெரியாம சடனா வந்து போட்டாரு, அவர் கோவால இருந்தாரு ஒரு மாசம், அவர் என்னால ட்ரை பண்ண முடியல, கான்டாக்ட் பண்ண முடியலன்னு அவங்க சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருந்தாங்க. அதை பத்தி பேசுவோம். இப்ப தெளிவா வந்துட்டு அந்த ஸ்கெட்ச் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, அக்கௌண்ட்ஸ், ஒரு விஷயம் மறந்துட்டாங்க, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்டோடைய பாஸ்வேர்டு கூட அந்த மனுஷனுக்கு தெரியல. இவ்வளவு பாவம்ல, அந்த அளவு தலைவர் ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ திரும்பவும் மிட்டா கிட்ட பேசிட்டு தான் பாஸ்வேர்ட்லாம் வாங்கினாராம். மிட்டானா யாருன்னு கேக்குறீங்களா, ஓனர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த சாஃப்ட்வேரோடைய இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு அவங்க கிட்ட தான் வாங்கியிருக்காங்க. ஸோ லாகின் கூட அவங்களுடைய ஒய்ஃபோட ஃபோன் நம்பர்ல தான் இருந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஏன்னா எந்த பொண்ணு கூடயும் மெசேஜ் பண்ணிடக்கூடாது, வாட்ஸ்அப் கூட ஃபோன்ல இல்லையா. 6 வருஷம் மனுஷன் வாட்ஸ்அப்பே இல்லாம இருந்திருக்காரு. நம்மளால இருக்க முடியுதா? முடியலையே. ஆனா அவர் பாருங்க ஒரு கட்டாயத்தின் பேர்ல இருந்திருக்காரு. ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லாம இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு கட்டாயத்தின் பேர்ல அவர் கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. வித்தவுட் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்றதை விட அவங்கள நல்லா ஃபாலோ பண்றதுன்னு பல விஷயங்கள் நடந்திருக்கு. வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க இல்லையா, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, இதெல்லாம் உண்மையா பொய்யா, என் பசங்க என்ன நிலைமை ஆகுறது அப்படின்லாம் அவங்க ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க.
அதுக்கான டெஃபினேஷன் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த ரிலீஸ் பண்றதுக்கு 2 நாள் முன்னாடிக்குமே என்னுடைய பையன் 2 பேரும் எங்க கூட, எங்க அம்மா கூட, எங்க அப்பா கூட எங்க வீட்டுல இருந்தாங்கங்க. ஆர்த்தி மட்டும்தான் இங்க இல்லை, பட் நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் இருந்தோம். எல்லாரும் ஹாப்பியா இருக்கிற அந்த சமயத்துல என் பையன் கிட்ட வந்து நான், ஏன்னா சின்ன பையனுக்கு அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியாது, நான் பெரிய பையன் கிட்ட போய் பேசினேன், சொன்னேன் இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, நான் அம்மாவும் பிரிய போறோம்னும் போது அவன் ஃபீல் பண்ணா, ஆனாலும் இதுதான்ப்பா ரியாலிட்டி, நான் கிளம்புறேன், ஆனா நான் உங்களை விட்டுற மாட்டேன், உங்களை நான் எப்பவுமே நான் கவனத்தை வச்சுக்கிட்டு தான் இருப்பேன், உங்களை நான் மீட் பண்ணுவேன் பேசுவேன்னு சொல்லும் போதும் நீங்க சேர்ந்தது தான் நல்லா இருக்கும்னு அவன் சொன்னான். பட் அது முடியாதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். உங்க ஹாப்பி எனக்கு முக்கியம்ப்பா, உங்க சந்தோஷம் முக்கியம்னு எனக்கு தெளிவா சொல்லிட்டான். ஸோ that நாங்க இந்த டெசிஷன் எடுத்தோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சொல்லும் போது இதெல்லாம் அவங்க பையன்கிட்டயோ வீட்லயோ பேசிட்டு முடிவு எடுத்துட்டு தான் தலைவர் வந்துட்டு இதுல அப்லோடே பண்ணியிருக்காரு. லைக் 9ஆம் தேதி நாங்க வந்து டிவோர்ஸ் பண்ண போறோம் அப்படின்றதே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் எல்லாமே ரொம்ப தெளிவா தெரியும். 2 வாட்டி அவங்களுக்கு நான் வந்துட்டு நோட்டீஸ் அனுப்பி அவங்க சைன் பண்ணி வாங்கி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அது எப்படி சடனா நான் வந்து பண்ணிடுவேன், அவங்களுடைய ஆலோசனையே இல்லாம நான் எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது சீரியஸா அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான். இப்படி ஒரு லைஃப்ல அவங்களால லீட் பண்ண முடியாது கரெக்டா. ஒரு சந்தேகம்னு இருக்கிற ஒரு லைஃப்ல எப்படி முடியும்? சான்ஸே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ வாழு வாழு வாழுனா எப்படியா வாழ முடியும்? ஸோ இது மீறியும் அவங்க ஒய்ஃப் திருந்திட்டா, மேபி திருத்திக்கிட்டா அவரால் ஒரு டேக்கிள் பண்ண முடியுமான்னு அவங்க ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போதைக்கு எல்லாரும் சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஆர்த்தி மேலதான் பெரிய மிஸ்டேக் இருக்கும் அப்படின்னு தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஹையஸ்ட் டாக்கா இருக்கு. ஸோ மேலும் இந்த மாதிரி பல விஷயங்களோட கூட நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். நீங்களுமே பார்த்து என்ஜாய் பண்ணணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.